அதில் எந்த மாற்றம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அதை விட்டுட்டு போயிடுவோம் சார். உள்ளுக்குள்ள அந்த 4 வருடம் அந்த சைனீஸ் பேம்போடைய முக்கியமான அந்த இதுவே என்னென்னா, பூமிக்கு கீழே நல்ல வேரூன்றி வேரூன்றி நல்ல அந்த வேரை ஸ்ப்ரெட் பண்ணி அந்த விட்டுடும் போதே என்ன ஆகுதுன்னா, நம்ம லட்சியத்தையும் கனவையும் எதுக்காக அதை ஆரம்பித்தோமோ அதில் ஒரு பிரேக் டவுனாக ஆகிட்டு தான் இல்லைங்களா. முயற்சி பண்ண நடக்கலைன்றது ஒரு செய்திங்க, முடியும் வரைக்கும் முயற்சி பண்ணுன்றது இன்னும் ஒரு செய்திங்க. ஒரு லீடர்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடுங்க. அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் உதய சான்றோனுங்க. இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சில நிமிடங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேங்க. சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட நல்ல விஷயங்களை நம்ம அசை போடுறது ஒரு நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையை தருன்ற ஒரு கான்டெக்ஸ்டில் தான் நான் ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ பாருங்கள், என் பின்னாடி கூட ஒரு பேம்பு, ஒரு மூங்கில் செடியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை நான் ஷேர் பண்ண போகிறேங்க. அது என்னென்னா, சைனா மட்டும் இல்லைங்க, பல நாடுகளில் மூங்கில் செடியெல்லாம் பயிரிடுறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் செடியை பயிரிடும்போது ஒரு சின்ன அளவு தாங்க அந்த செடியே இருக்கும். அது விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம ஊரில் கரும்பு பயிரிடுறோம், சவுக்குக்கு வந்து நம்ம பயிரிடுறதுக்கு என்னென்னலாம் நம்ம பராமரிப்பு பண்ணுறோம் நமக்கு தெரியும். அது மாதிரி அந்த விவசாயிகள் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அந்த மண்ணெல்லாம் உழுது ப்ராப்பராக எல்லாம் செய்து அதுக்கப்புறம் அந்த சைனீஸ் பேம்புவை நட்டுடுறாங்க, நட்டு வளர்க்குறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, ஒரு வருடம் ஆகுது அந்த செடியில் எந்த மாற்றமும் தெரியல. 2 வருடம் ஆகுது, ஆனால் அந்த செடி வளர்ந்த மாதிரியே தெரியலைங்க. லைட்டாக ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அப்படி தாங்க வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த விவசாயிகள் வந்து நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து அவங்க காரியத்தை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி இப்போ நம்ம ஊரில் ஒரு 2 வருடம் 3 வருடம் ஒரு பயிர் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா, சப்போஸ் நம்ம வந்து அந்த செடி வளரலை அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இப்போ 4 பேர்கிட்ட ஒரு 10 பேர்கிட்ட நான் போய் ஒரு பயிற்சியில் கூட கேட்கும்போது இது மாதிரிங்க 2 வருடமாக ஒரு பயிர் ஒரு செயலை செய்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அதை விட்டுட்டு போயிடுவோம் சார். ஜென்ரலாக அந்த விட்டுட்டு போகிறதுன்றது கிவ் அப்னு சொல்லுவாங்க நம்ம இல்லைங்களா. அந்த அந்த விடாமுயற்சின்றது அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த சைனீஸ் மூங்கில அந்த வளர்க்கக்கூடிய விவசாயிகள் படிப்பறிவு இல்லாதவங்களாக இருந்தால் கூட தொடர்ந்து 3வது வருடமும் பயிரிடுறாங்க, 4வது வருடமும் பயிரிடுறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னு பாருங்கள். ஒரு வருடம் வளராத அந்த மூங்கில் செடி, 2 வருடம் வளராத அந்த மூங்கில் செடி, 3 வருடம் வளராத, 4 வருடம் வளராத, இப்போ வந்து நம்ம வளரலன்னு நினைக்கிறோம், நம்ம கண் பார்வைக்கு தெரியலைங்க நம்ம அந்த செடி வளராத மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த 4 வருடம் அந்த சைனீஸ் பேம்போடைய முக்கியமான அந்த இதுவே என்னென்னா, பூமிக்கு கீழே நல்ல வேரூன்றி வேரூன்றி நல்ல அந்த வேரை ஸ்ப்ரெட் பண்ணி 4வது வருடத்துலேருந்து 5வது வருடத்தில் என்ன ஆகுதுன்னா, 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், 4 வருடம் வளராத அந்த மூங்கில் செடி 5வது வருடம் 30 அடியிலேருந்து 90 அடி வளருதுங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்குங்க, இது ப்ராசஸ் இப்படி தான், இது கண்டிப்பாக நம்ம வளர்ந்துட்டு தான் இருக்கோம், இது வளர்ச்சி இப்படி தான்ட்டு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு. அது மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் இன்றைக்கி காலையில் அலுவலகத்துக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க, உங்களுடைய தொழிலுக்கு போயிட்டு இருப்பீங்க, குடும்ப பெண்களாக இருப்பீங்க. என் கணவர் வந்து பெருசாக எந்த மாற்றமும் இல்லை, குழந்தைங்கள்ட்ட எந்த மாற்றமும் இல்லை, குடும்பத்தில் நார்மலாக நான் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன், நிறைய விஷயத்தை இதை செஞ்சேன் நான் விட்டுட்டேன், இந்த ப்ராஜெக்ட் பண்ண என்னால் பண்ண முடியல, நிறைய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக விட்டுடுறாங்க. அந்த விட்டுரும் போதே என்ன ஆகுதுன்னா, நம்ம லட்சியத்தையும் கனவையும் எதுக்காக அதை ஆரம்பித்தோமோ அதில் ஒரு பிரேக் டவுனாக ஆகிட்டு தான் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக இந்த சைனீஸ் பேம்புன்ற ஒரு விஷயத்தை ஒரு ரோல் மாடலாக என் வாழ்க்கைக்கு ஒரு மூங்கில் செடி, ஒரு இயற்கையே வந்து ஒரு 5 வருடம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வளர்கிற மாதிரி நாமளும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். குழந்தைங்கள் மூலிமா வளர்கிறோம், அனுபவத்தில் வளர்ந்துருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நான் வளருவேன், தொடர்ந்து செல்வேன். அதாவது முயற்சி பண்ண நடக்கலைன்றது ஒரு செய்திங்க, முடியும் வரைக்கும் முயற்சி பண்ணுன்றது இன்னொரு செய்திங்க. அது மாதிரி முடியும் வரை நான் வந்து என்னுடைய முயற்சியை தொடருவேன்ற அந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ, எப்படி வந்து அந்த 30லேருந்து 90 அடி உயர்ந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களுடைய லட்சியங்கள், கனவுகள், ஆசைகள்லாம் நிறைவேறதுக்கான பாசிபிலிட்டி 100% இருக்குங்க. ஒரு சர்வதேச மனிதவள பயிற்சியாளராக நான் உலகம் முழுவதும் சென்று நான் பார்க்குற நிறைய மனிதர்கள்ட்ட நான் வந்து என்னுடைய பயிற்சியில் அட்டன் பண்ணவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 14 வருடம் 10 வருடத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. என்னென்னா ரொம்ப முக்கியமானது அந்த விடாமுயற்சி, நெவர் கிவ் அப். ஒரு லீடர்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடுங்க. விடாமுயற்சி, அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட குழந்தைங்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம், கேட்கல அப்படின்னா அவன் அப்படி தான், இது இப்படித்தான் சொல்லி நம்ம மனசுக்குள்ளே ரிசைன்ட் அண்ட் சினிக்கல்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இழந்து எப்படி வேணாலும் நடக்கட்டும்னு விட்டுறோம். அது மாதிரி இல்லாமல் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிற வரைக்கும், நான் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் நான் தொடர்ந்து அந்த நம்பிக்கையோட விடாமுயற்சியோடு நான் செயல்படுவேன்ற மாதிரி அது குழந்தைங்கள்ட்ட நல்ல கேரக்டரை கிரியேட் பண்ணுறதா இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் பிஸ்னஸில் கொண்டு வரதா இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அது நடக்கிறதா இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கையோட ஒரு விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்தோம், தொடர்ந்து சென்றோம் என்றால் நிச்சயமாக இப்போ இந்த வெற்றி பயணங்கள்ன்ற மாதிரி வாழ்க்கைன்ற பயணத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு வெற்றிகரமான மனிதராக நாம் இருக்க முடியும். இந்த இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்காக ரொம்ப நன்றி. ரோல் மாடலாக எல்லாருக்கும் ரோல் மாடல் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஹியூமன் பீயிங்ஸ் ரோல் மாடலாக வைக்கும்போது சில நேரத்தில் அவங்க தவறுகள் ஏதோ ஒரு செய்யும் போது ஐயோ அது மாதிரி நம்ம ஆயிடுமோன்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி இல்லாமல் இயற்கையை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க.
ஒரு நீங்கள் உங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி இந்த பேம்போ, நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் சைனீஸ் பேம்போன்னு போட்டிங்கன்னா அழகாக அந்த பிக்சர்ஸே வருங்க. 2-3 இடத்த ப்ளேஸ் பண்ணுங்கள். If you can do it, I can do it. நானும் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், நானும் விடாமுயற்சியோடு செல்லுவேன். என்னுடைய கனவை, லட்சியத்தை, ஆசையை தொடர்ந்து நான் செயல்படுவேன். நான் எப்பப்பெல்லாம் முடியாது நடக்காதுன்றவங்களோ அப்போ தான் நான் இன்னும் முழுமையாக இந்த சைனீஸ் மூங்கில நான் ஒரு முன்னுதாரணமாக எடுத்து நான் செயல்படுவோன்ற மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதனையாளர்களாக மாற முடியும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்த இந்த UDHAYA SANDRON நீங்கள் சந்திக்கும் போது, சான்றோன் அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க, இன்றைக்கி நான் ஒரு சாதனையாளராக இருக்கேன் அப்படின்ற சொல்கிற அந்த கேட்குறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். Thank you for வாட்சிங். மிக்க நன்றி. மீண்டும் வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.